தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பின்னர் பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டன. தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டது. ஜூன் மாதம் முதல் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கோடை வெப்பம் காரணமாக விடுமுறை ஜூன் 6ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. கோடை விடுமுறை நேற்றுடன் முடிவடைந்ததை அடுத்து இன்று வழக்கம் போல் பள்ளிகள் திறக்கப்பட்டன. இன்றைய தினமே இலவச நோட்டு புத்தகங்கள், சீருடை உள்ளிட்டவைகளை வழங்க பள்ளிக்கல்வித்துறை ஏற்பாடு செய்துள்ளது. ஒரு வாரத்திற்குள்ளாக மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய இலவச பேருந்து பயண அட்டை, காலணி, புத்தகப்பை உள்ளிட்டவைகளை வழங்க வேண்டும் எனவும் அரசு உத்தரவிட்டுள்ளது. கோடை விடுமுறையை மகிழ்ச்சியுடன் கழித்ததாகவும் மீண்டும் புத்துணர்வுடன் பள்ளிக்கு வந்துள்ளதாகவும் மாணவர்கள் தெரிவித்தனர்.
இப்போ நைன்த்துலேருந்து டென்த்து போகிறேன். பப்ளிக் எக்ஸாம் எழுதி ஸ்கூலுக்கு பெருமை ஏற்றுவேன்.
எங்கள் ஸ்கூலில் எல்டாம்ஸ் ரோடு வன்னி தேனாம்பேட். அதில் நான் 10th படித்து 470 மார்க் எடுத்து ஸ்கூல் செகண்ட் எடுத்தேன். எங்கள் ஸ்கூலில் பெருமை சேர்த்த மாரி இந்த ஸ்கூல்லையும் நான் பெருமை சேர்த்து இந்த நல்லா படிப்பேன்.
இந்த 32 நாள் லீவ் விட்டதில் நான் ரொம்ப ஜாலியாக இருந்தேன். ரிஃப்ரெஷ் ஆகி இப்போ எங்கள் ஸ்கூலுக்கு வந்து நல்லா படிக்கிறதுக்காக மிஸ்லாம் வந்து என்னை ஸ்கூல்லேருந்து சாக்லேட்லாம் கொடுத்து என்னை இங்கே வரவேற்றாங்க. இனிமேல் நான் நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்து ஸ்கூலுக்கு பெருமை சேர்ப்பேன்.